தெரிவித்துக் கொள்கிறேன். உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் விழா பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அந்த பண்டிகை நாளில் பல்வேறு உதவிகளை செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு விழாவாக கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவை எல்லா இடத்துலையும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய பள்ளிக்கூடங்கள் எல்லாமே நீங்க பார்த்தீங்கன்னா ஃபாதருங்க அந்த பள்ளிக்கூடத்தை நடத்துவாங்க, சிஸ்டருங்க நடத்துவாங்க. அவங்க அவருடைய அர்ப்பணிப்பு ஒரு மிகப்பெரிய அளவுல இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கிறிஸ்துமஸ் விழாவை நம்ம மின்னல்குமார் சொல்வது போல் வருட வருடம் நாங்கள் கொண்டாடுவோம் என்று சொன்னார். அதற்கு இந்த நேரத்தில் அவருக்கு நான் இந்த தமிழக வெற்றி கழகம் சார்பாக அவருக்கு நான் வாழ்த்துக்களையும் நான் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இந்த விழா ஏற்பாடு செய்ய போறோம், வரீங்களா அப்படின்னாரு. தளபதியுடைய பேர்ல எந்த ஒரு விழாவுக்கு நீ கூப்பிட்டாலும் நான் வர போறேன், அதுக்கு தான் நான் இருக்கிறேன். அதுவும் கிறிஸ்துமஸ் விழான்னா கண்டிப்பா நான் வந்தே ஆவேன். நான் தளபதிக்கு அனுமதி பெற்று கண்டிப்பாக வருகிறேன் என்று சொல்லி இன்று நான் வந்தேன். இந்த விழாவை இங்கே மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். மின்னல் குமார் அவர்களுடன் இருக்கும் நண்பர்கள் இதை மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். உண்மையாகவே சந்தோஷப்பட ஒரு விஷயம். மேலும் எங்களுடைய தமிழக வெற்றி கழகம் ரசிகர் மன்றமாக இருக்கும் போதும் சரி, நற்பணி இயக்கமாக இருக்கும் போதும் சரி, மக்கள் இயக்கமாக இருக்கும் போதும் சரி, தமிழக வெற்றி கழகமாக இப்போது இருந்து கொண்டிருக்கும் போதும் சரி, கடந்த முப்பது முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருக்கிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். முப்பது வருடத்திற்கு முன்பாக இங்கு இருக்கிற நண்பர்கள் எல்லாம் தளபதி இந்த உச்சத்துக்கு வருவார், தளபதி கட்சி ஆரம்பிப்பார், தளபதி இருபத்தி ஆறு முதலமைச்சராக அமர்வார் என்று அவர்கள் அவர்கள் நினைக்கவில்லை. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நலத்திட்ட உதவிகளை மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் செய்யக்கூடிய நண்பர்கள் தான் இவர்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்க ஆளுங்கெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எது சொன்னாலும் சரி தளபதியுடைய அறிவுறுத்தலின்படி இதை செய்யணும், பட்னி தினம் இன்னைக்கு இதை செய்யணும்னுட்டு நாளைக்கு பட்னி தினம்னா, உலக பட்னி தினம்னா அதுக்கு முன்னாடி ஒரு நாள் ஒரு மெசேஜை தான் போடுவேன். நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரே நாள்ல ஒரு ஒன்றரை ரெண்டு லட்சம் பேரு தமிழ்நாடு முழுக்க அவங்க வந்து அன்னதானம் வழங்குற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்காதுங்க. அதை பத்தி எதை பத்தியுமே கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் தலைவர் அவர்கள் முதல்ல குடும்பத்தை பார்க்க வேண்டும், அதற்கு அடுத்தபடியாக தொழிலை பார்க்க வேண்டும். அதில் கிடைக்கும் வருமானத்தில் உங்களுக்கு விருப்பப்பட்டால் ஒரு சதவீதமோ இரண்டு சதவீதமோ மக்களுக்கு செலவு செய்ய வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் கடன் வாங்கி செலவு செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவர் எங்கள் தளபதி என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். இங்க மகளிர் தாய்மார்கள்லாம் வந்திருக்கிறீங்க நிறைய பேரு. உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம், பழைய விஷயம்தான், பல மேடையில நான் பேசியிருக்கிறேன். எங்க நண்பர்கள், எங்களுடைய தொண்டர்கள், எங்களுடைய தோழர்கள்லாம் எப்படின்றது உங்களுக்கு தெரியும். போன ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு பள்ளிக்கூடத்துக்கு வந்திருந்தேன். சரத்து, தினேஷ் எல்லாருமே, பிரவீன் எல்லாருமே செஞ்சிருந்தாங்க. அந்த விழாவுக்கு நான் வந்திருந்தேன். அடிக்கடிக்கு நீங்க இந்த செங்கல்பட்டு மாவட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எனக்கு நெருக்கமான ஒரு மாவட்டமாக இருக்கு. மிக சிறப்பான ஒரு மாவட்டம் என்று சொன்னால் அது செங்கல்பட்டு மாவட்டம் என்பதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். திருநெல்வேலியில பழனிச்செல்வின்னு ஒரு சகோதரி, அவங்க பிடெக் படிச்சுட்டு தமிழ்நாட்டுல வேலைக்கோசம் திருநெல்வேலியிலிருந்து இங்க வந்தாங்க. வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு நாள் தான் இருக்கும். அந்த பொண்ணு காலையில டியூட்டி போறதுக்கு ஆறு மணிக்கு ரூம்ல இருந்து வெளியில வரும்போது ரோடை கிராஸ் பண்ணும்போது ஒரு கார் இடிச்சுட்டு விடிய காத்தால ஆறு மணிக்கு இடிச்சுட்டு கார் நிக்காம போயிடுது. அந்த பொண்ணை அங்க பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல், பெரிய ஹாஸ்பிட்டல்ல வந்து சேர்த்துட்டாங்க. சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு அந்த பொண்ணு கொஞ்சம் வசதி கம்மி, அதால அவங்களால அந்த ட்ரீட்மெண்ட் அங்க பண்ணிக்க முடியாது அப்படின்ற மாதிரி தளபதியுடைய கவனத்துக்கு ட்விட்டர்ல ஃபேஸ்புக்ல யாரோ ஒருத்தவங்க போட்டாங்க, அவங்க ஃப்ரெண்டு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு என்னைய போய் அந்த பொண்ணுக்கு என்னான்னு போய் பாருங்கன்னாரு. ஐசியூல அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அந்த பொண்ணை போய் பார்த்தேன். டாக்டர்லாம் வந்தாங்க. டாக்டர் வந்த உடனே என்ன சார் அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், இந்த பொண்ணு அட்மிட் ஆகி நாலஞ்சு நாள் ஆகுது, அந்த பொண்ணு வந்து கோமா ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. அதனால இனிமேற்பட்ட அந்த பொண்ணு வந்து கடவுள் தான் காபத்து பண்ணணும். அந்த பொண்ணை நீங்கள் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிக்க வீட்டுக்கிட்டுன்னு போயிட்டு நாங்கள் கொடுக்குற மருந்து மாத்திரையை அவங்க சாப்பிட்டா போதும். அது அஞ்சு வருஷம் ஆகலாம், பத்து வருஷம் ஆகலாம், பதினஞ்சு வருஷம் ஆகலாம், அஞ்சு நாள்லேயும் ஆகலாம், எங்களுக்கு தெரியாது சார். அவங்களுக்கு வேற வசதி இல்லைன்றாங்க, அதனால நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலான்ற மாதிரி நாங்கள் பண்ணிடுறோம் சார் அப்படின்னாங்க. அதுக்கு எவ்வளோங்க பணம் கட்டணும்னு, ரெண்டு லட்ச ரூபா இப்போ கட்டணும். யார் கட்ட போறாருன்னா தளபதி தான் கட்ட போறாருன்னொன்னே சரிங்க அப்படின்னோடனே நான் தளபதி கிட்ட சொன்னேன். ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுத்தாங்க. நான் பணத்தை கட்டிட்டேன். ப பணத்தை கட்டினோடனே அந்த பொண்ணை ஆம்புலன்ஸ்ல ஏற்றிக்கின்னு அப்படி அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியில போகும்போது அவங்க அப்பா மட்டும் வந்தார். வந்த உடனேயே என்னங்க என்ன தயக்கத்தோட கேட்டார். என்னன்னு, இல்லைங்க என் வீடு என் ஊரில் வந்து அது குடிசை வீடு, நான் போய் என் பொண்ணு அங்கே வச்சுக்க முடியாது. நீங்கள் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஒரு சின்ன ஹாஸ்பிட்டலில் நீங்கள் அட்மிட் பண்ணீங்க அப்படின்னா நான் போய் ஊரில் போயிட்டு நான் ஒரு வீடு வாடகைக்கு பார்த்துட்டு என் பொண்ணையும் என் மனைவியும் நான் இட்டுன்னு போயிடுறேங்க. நான் ஏங்க இது நீங்கள் முன்னாடியே சொல்ல வேண்டியதானே என்ன? இல்லைங்க, நாங்கள் எதுவும் உங்ககிட்ட உதவி கேட்கவும் இல்லை, உங்ககிட்ட எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு நான் சொல்லலை. நீங்களா அதை தெரிஞ்சுக்கினே தளபதி வந்து செய்கிறாரு, மேலே சிரமம் கொடுக்கக்கூடாதுன்ட்டு நான் நினச்சேங்க, அதுதாங்க அப்படின்னாரு. இதை நான் தளபதி கிட்ட சொன்னோடனே, ஏன் அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகும்போதே அவங்க சொல்ல வேண்டியது தானேன்னாரு. சொல்லலை சார், இதை மாதிரி விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னு. சரின்னா நீங்கள் அவங்க எந்த ஹாஸ்பிட்டலில் கேட்குறாங்களோ அங்கே அட்மிட் பண்ணிருந்தாங்க. அவங்க ஊரில் இருக்கிற ஒரு டாக்டர் சொன்ன ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போயிட்டு அட்மிட் பண்ணுங்க, அது எவ்வளோ நாள் ஆனாலும் சரி, எவ்வளோ செலவானாலும் சரி, அந்த ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நீங்கள் அட்மிட் பண்ணிடுங்கனாங்க. அதே மாதிரி பண்ணி பதினைந்தாவது நாள் கண் முழித்து இன்று அந்த பெண் நன்றாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த பொண்ணு ஒரு வருஷம் இருக்கும், நம்ம எங்களுடைய பழையவர் அலுவலகத்துக்கு வந்தாங்க. நான் சட்டுன்னு அதை கண்டுபிடிக்க முடியல, பார்த்தேன். என்னம்மா அப்படின்னு. ஆ நீ அம்மா எப்படிம்மா இருக்கிறேன்னு? நல்லா இருக்கிறேன்னு. எனக்கு இப்போ கல்யாணம் இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு. பத்திரிக்கை கொடுமான்னுச்சு. எனக்கு பத்திரிக்கை கொடுத்தது. தளபதிக்கு பத்திரிக்கை கொடுக்கணும்னுச்சு. இல்லைம்மா, அவர் வந்து ஆந்திராவில் ஷூட்டிங்கில் இருக்கிறாருமா, வர்றதுக்கு பதினஞ்சு நாள் ஆகுமா அப்படின்னு. இல்லைண்ணே, நான் அவரை பார்த்து கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கின்னு போகணும்னுச்சு. கரெக்டு தாம்மா, அவர் வர்றதுக்கு பதினஞ்சு நாள் ஆகும். அடுத்த புதன்கிழமை உனக்கு கல்யாணம், இன்னும் இருக்கிறது ஒரு வாரம் தான் இருக்குது. நீ ஊருக்கு போகிறதுக்கே ஒரு நாள் ஒன்றரை நாள் ஆயிடும். நீ போய் கல்யாணம்லாம் பண்ணிக்கின்னு நீ வாமா, நான் தளபதி கிட்ட வந்த உடனே நான் சொல்கிறேன்னு. அண்ணே, இன்னைக்கு நான் உயிரோட இருக்கிறேன்னா அது தளபதியால் நான் மறுஜென்மம் எடுத்து நான் இருக்கிறேன்.
மறுஜன்மம் எடுத்து நான் இன்னைக்கு இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்காம நான் போக மாட்டேங்கன்னு. காலையில பத்து மணி ஆச்சு, பத்து மணிக்கு அது ஒன்பதரை மணிக்கு வந்து பத்தாச்சு. சொன்னேன் சார்கிட்ட, தளபதி கிட்ட சொன்னோடனே நான் சொன்னேன்னு சொல்லுங்க, நான் அப்புறமா ஊர்லேருந்து வந்தோடனே பார்க்குறேன்னு சொல்லுங்க அப்படின்னுட்டு சொன்னார். சொன்னேன் பத்தாச்சு, பதினொன்று, பன்னெண்டாச்சு. நான் போயிட்டு வாமா, நான் சொல்றதை கேளுன்னேன். கல்யாணமான இல்லைண்ணே, எனக்கு கிடைச்ச மாமனார் மாமியார் என் வீட்டுக்காரெல்லாம் ரொம்ப தங்கமானவர். நீ என்னைக்கு தளபதியை பார்த்துட்டு வரியோ அன்னைய வரைக்கும் நான் காத்துக்கின்னு இருக்கிறேன். உனக்கு கோசம் நான் எப்போ வேணாலும் காத்துன்னு இருப்பேன். நீ வந்த பிறகு உனக்கு நான் தாலி கட்டுறேன்னு சொல்லிட்டாருமான்னு. நான் சொல்றதை கேளுமா, இதெல்லாம் விளையாட்டு விஷயம் இல்லை, இது கல்யாணம். நீ பாட்டுன்னு அவங்க சொல்றாங்க, நீ அடம் பிடிக்கிறன்றதுனால உன் மாமனார் உங்க உன் வீட்டுக்காரர் எல்லாரும் சொல்றாங்க, இருந்தாலும் இது நல்லது இல்லைம்மா, நீ போமா அப்படின்னு. ஆனா நீ எது சொன்னாலும் சரின்னா நான் போக மாட்டேன்னு நினைச்சு அவங்க அப்பாவை கூப்பிட்டு, ஏங்க நான் தயவு செய்து சொல்றேன், தளபதி இப்படி சொல்றாரு, நீங்க போயிட்டு வர சொல்லுங்க, இட்டுன்னு போங்கன்னு நான் எவ்வளோ சொல்லி என் பொண்ணு கேட்க மாட்டேதுங்க, நான் என்ன பண்றதுன்னாரு. அங்க பக்கத்திலே ஒரு சின்னதாக ஒரு ஹோட்டலில் போயிட்டு ஒரு ரூம் எடுத்து அப்பாவும் பொண்ணும் தங்கிட்டாங்க. நான் திருப்பி தளபதி கிட்ட சொன்னேன், இல்லை சார் போக மாட்றாங்கன்னு. இல்லை இல்லை நீங்கள் எப்படியாவது சொல்லி கன்வின்ஸ் பண்ணி அனுப்புங்கன்னாரு. அவங்க வீட்டு அந்த ரூமுக்கு போயிட்டு நீ போயிட்டு வாமா நான் சொல்கிறேன் அப்படின்னு அவங்க அப்பாவையே நான் கேட்குறேன், ஏன் இந்த மாதிரி நீங்கள் இதை மாதிரி உங்கள் பொண்ணு இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு. இல்லை நான் போகவே மாட்டேன் அப்படின்னுச்சு. நான் அதை தளபதி கிட்ட திரும்ப சொன்ன உடனே இரவோட இரவாக அவரே காரை ஓட்டிக்கணும் வந்து அந்த பொண்ணுக்கு ஆசீர்வாதம் பண்ணி பரிசு பொருட்களை கொடுத்த ஒரு தலைவர் எங்கள் தளபதி என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்பேற்பட்ட ஒரு தலைவர் கீழே எங்களை நல்ல முறையில வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இவர்களும் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். மேலும் இதை மாதிரியான ஒரு நல்ல நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. இன்று இந்த கிறிஸ்துமஸ் விழா உண்மையாகவே மிக சிறப்பாக இவர்கள் இரண்டு நாள்ல ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்துல நான் மீண்டும் ஒரு முறை நான் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது எங்களுக்கு ஒரு குடும்பம், தளபதின்றது எங்களுக்கு ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துக்கு கீழே நாங்க எல்லோரும் இருக்கிறோம். அவங்களுக்கு எங்களுக்கு ஒண்ணுன்னா நாங்க இருப்போம். மக்களுக்கு ஒண்ணு தேவைகள் என்று அறிந்து செய்யக்கூடிய ஒரு கட்சியாக கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகம் இருக்கும். எங்களோட இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அந்த இலக்கு தளபதியை நாங்க அமர வைப்போம். அதற்கு நாங்களும் சரி நீங்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் எங்களுக்கு என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி.